Praise Lord, good morning. எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் காலையில் ப்ரேயர் முடிச்சு வாக்கிங் நடக்க போகிறோம். நடந்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் நடக்க நடப்போம், நலம் பெறுவோம். இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னு கொஞ்சம் அப்படியே யோசிக்கும்போது பார்க்குறீங்கள, இந்த கடல் நீர் எவ்வளோதான் உலகத்தையே மூழ்கடிக்கிற கடல் நீராக இருந்தாலும் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்கவே முடியாது. அதுபோல் உங்களுக்குள்ள காணப்படுகிற சில மேல் நோக்கி முந்தி தள்ளுகிற, உங்களை உந்தி தள்ளுகிற சில காரியங்கள் உங்களுக்குள்ள இருக்கும். நீங்கள் எதுலேயும் சோர்ந்து போகாதீங்க. கவலைப்படாமல் யாருமே இருக்க முடியாது. ஆனால் கடவுள் கவலைகளை மேற்கொள்ளுகிற அளவிற்கு நமக்குள்ள சில வல்லமைகள் ஆண்டவர் தந்திருக்கிறார். அதனால் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்கள் கடமையை நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன் தம்பி இதை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? ஒரு மான் ஒன்று வேகமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சான். வேட்டைக்காரன் பார்த்து அந்த மானை என்ன பண்ணான்னா, குறி வச்சு அதை தாக்கலான்னு பார்க்கும்போது ஒரு காட்டுக்குள்ளே ஓடிடுவோம் வேட்டைக்காரனுக்கு தப்பிச்சு. காட்டை பார்த்தா காடு தீப்பிடிச்சு எரியுது. அந்த காட்டுக்குள்ளே இருந்து ஒரு புலி ஒன்று மானை தாக்க வருது. மான் நிற்கிது. மேலே நல்லா மழையோடு சேர்த்து இடி இடிக்கிற சத்தம் கேட்குது. அப்போ உடனேயே இந்த மான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு அதுக்கு பிரசவ நேரமாக இருக்குது. அந்த பிரசவ நேரத்தினுடைய வாசனையை, அந்த வாசனையை பார்த்து புலி வந்து தாக்கிடும்னு சொல்லி அந்த வேட்டைக்கார மனதில் எண்ணி அவன் மானுக்கு வச்ச அந்த குறிய புலிக்கு வச்சு புலியை தாக்குறான். மேலே இடி இடித்த சத்தம் கேட்டு நல்லா மழை பெஞ்சு அந்த காட்டையே தீயெல்லாம் அணைச்சிடுச்சு. வேட்டைக்காரனும் அவன் வேலையை பார்த்துட்டு அவன் எட்ட போயிட்டான். ஏன்னா பிரசவிக்கிற மானா இருக்கு, பிரசவம் எடுக்குது. அந்த வலியினுடைய கொடூரத்தை பார்த்து அது நல்லா குட்டி போட்டு அதுக்கப்புறம் அது போயிடுச்சுன்றது ஒரு கதை. ஏன் சொல்கிறேன்னா, அவங்க அவங்க கடமைகளை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருந்தா கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரே பாருங்க, புலியை தாக்க வந்துச்சு, காடு எரிஞ்சிச்சு, அதெல்லாம் ஒரு ஒரு காரியத்தை முடிக்கிறது போல உங்களுக்காக உங்கள் கடமையை எதுக்காக விட்டுறாதீங்க. உங்கள் கடமையை சரிவர செய்யுங்க. சங்கீதம் 91:15 சொல்லுது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்து அவனோடு கூட இருந்து ஆபத்திலே அவனை தப்புவிப்பேன்னு சொல்கிறார். அதுபோல் இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். God bless you. நீங்கள் தொடர்ந்து இந்த செய்திகளை கேட்டுட்டு இருக்கிறீங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அநேகருக்கு இதை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னா தொடர்ந்து கூட பயணம் பண்ணுங்க. பபாய்.